ஹாய் மக்களே, கதைப்போமா? ஸோ கவுண்ட் டவுன் 30 பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் கவுண்ட் 29 ஓகேங்களா? ஸோ இதில் என்ன பார்க்க போகிறோன்னா, குழந்தை நட்சத்திரமாக விஜய் நடித்த படத்தை பற்றி பார்க்க போகிறோம். அவர் ஆல்மோஸ்ட் 6 மூவிஸ் பண்ணியிருக்காரு ஆஸ் அ சைல்டு ஆர்டிஸ்ட்டாக. ஸோ அந்த சைல்டு ஆர்டிஸ்ட்டாக ஃபஸ்ட்டு அவர் சைல்டு ஆர்டிஸ்ட்டாக அதே சமயத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சினிமாவில் நடித்தது வந்து முதல் படம் வந்து வெற்றி ஓகேங்களா? அந்த படம் வந்து பிப்ரவரி 1984 ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை வந்து PS Veerappan அவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. அவருடைய தந்தை S A Chandrasekhar director, captain Vijayakanth and then Vijay, MN Nambiar, YG Mahendran இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. சங்கர் கணேஷ் இசையமைக்க. இது வந்து என்னென்னா அந்த கன்னடா மூவி இருக்குது பாருங்கள், கில்லூரு நன்னடே, அந்த படத்துடைய ரீமேக்கு இந்த படம். ஸோ இந்த படம் தான் ஃபஸ்ட்டு அவர் நடித்த படம். பட் இந்த படத்தை பற்றி நம்ம தனியாகவே பார்ப்போம். ஃபஸ்ட்டு படம்ன்றதுனால இதை நம்ம தனியாகவே ஒரு நாள் பார்ப்போம். அடுத்தது வந்து நெக்ஸ்ட்டு படம் வந்து குடும்பம். ஸோ ஒரு விஷயம் இந்த குழந்தை நட்சத்திரமாக அப்படின்னு ஒரு விஷயம் என்னென்னா, ஆல்மோஸ்ட் மெஜாரிட்டி படம் வந்து அவர் கேப்டன் விஜயகாந்த் அவரோட தான் நடிச்சிருக்காரு. ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா எய்தர் அவர் வந்து ஜூனியர் கேப்டன் விஜயகாந்த் தான் நடிச்சிருக்காரு, அப்படி இல்லைன்னா அவருக்கு மகனாக நடிச்சிருக்கார். ஸோ மெஜாரிட்டி அவர் வந்து விஜயகாந்த் அவர்களோட தான் நிறைய படம் நடிச்சிருக்காரு. சின்ன வயசுலேயும் சரி, பிறகு லீட் ரோல் நடிக்கும் போதும் சரி, அவர் வந்து விஜயகாந்த் கூட படம் நடித்தது தான் அதிகம். இது வந்து நவம்பர் 1984 ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா இது முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. இந்த படம் பேர் கேட்கும் போதே தெரியுதுங்களே, குடும்பம் அப்படின்னா இது மோஸ்ட்லி குடும்பம் சார்ந்த படம். இதுவும் அவங்க அப்பா S.A. Chandrasekhar தான் டைரக்ஷன். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடன் சுஜாதா அவர்கள் நடித்த படம். இதில் ஒரு விசேஷம் என்னென்னா, இதோட ஸ்டோரி வந்து அவங்க அம்மாவே, அதான் சோபா சந்திரசேகர், இசை வந்து கங்கை அமரன். ஸோ அடுத்த படம் வந்து இவர் நடித்த அடுத்த படம் வந்து வசந்த ராகம். இது வந்து ஆகஸ்ட் 1986 ரிலீஸ் ஆகிருக்கு. இதில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலாக நடிச்சிருக்காரு. இம்பார்ட்டன்ட் ரோல்னா என்ன, ஒன் ஆஃப் the family மெம்பராக, ஒரு ஃபேமிலியில் ஒரு பையனாக நடிச்சிருக்காரு. இந்த படத்துடைய டைரக்டரும் அவர் தந்தை S.A. Chandrasekhar தான். இந்த படத்துடைய producer as well as story யாருன்னா அவங்க அம்மா வந்து சோபா சந்திரசேகர் தான். இந்த படத்துலேயும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், ரஹ்மான் அவர்கள் அண்ட் then Sudha சந்திரன் இவங்க தான் நடிச்சிருக்காங்க. இந்த படம் வந்து ஹிந்திலையும் ரீமேக் பண்ணியிருக்காங்க தீவானா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர் வந்து MS Viswanathan அவர். அடுத்தது வந்து எஸ் ஏ சந்திரசேகர் அவருடைய டைரக்ஷனில் சட்டம் ஒரு விளையாட்டு அப்படின்னு ஒரு படம் நடிச்சிருக்காரு. 1987 ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்துலேயும் ஒரு சின்ன ரோல் தான் பண்ணியிருக்காரு. நான் சொன்னேன் பாருங்கள் ஆல்ரெடி, எஸ் ஏ சந்திரசேகர் படம்னாலே அது முக்கியமாக அது வந்து சட்டம் ரீதியான படமாக தான் இருக்கும். இந்த படமும் அதே தான். இதில் வந்து ஒரு சின்ன ரோல் நடிச்சிருக்காரு விஜய் அவர்கள். இந்த படத்தில் இன்னொரு ஹைலைட் என்னென்னா, இந்த படத்துடைய ப்ரொடியூசரே சோபா சந்திரசேகர் தான். ஓகேங்களா? ஸோ ப்ரீவியஸ் வசந்த ராகமும் அவங்க சொந்த பணம் தான், சட்டம் ஒரு விளையாட்டும் அவங்க சொந்த பணம் தான். இதில் ஒரு இன்னொரு விசேஷமான நியூஸ் என்னென்னா, இந்த படத்துடைய ஸ்க்ரீன் ப்ளே வந்து நம்ம கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதியிருக்காரு. ஸோ அது ஒரு ஸ்பெஷல் இந்த படத்தில். அதுக்கப்புறம் அவர் நடித்த படம் வந்து நவம்பர் 1988 இது எங்கள் நீதி. இது எங்கள் நீதி ஆஸ் யூஷுவல் இது ஒரு இம்பார்ட்டண்ட் ஒரு ஃபேமிலி மெம்பராக இதில் நடிச்சிருக்காரு. இதுவும் அவருடைய தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் டைரக்ஷனில். இதுக்கு வந்து ரிட்டன் பை, இது வந்து வசனம் எழுதுனது வந்து அவர் தந்தை மற்றும் கலைஞர் கருணாநிதி அவர்கள். இந்த படத்தில் வந்து ராம்கி, ராதிகா, நிழல்கள் ரவி இவங்க நடிச்சிருக்காங்க. மியூசிக் டைரக்டர் வந்து இளையராஜா. ஸோ இவ்வளோ நாள் எம்எஸ்வி, சங்கர் கணேஷ் அப்படின்றது வந்து இந்த படத்தில் இளையராஜா இசையமைச்சிருக்காரு. அடுத்தது கடைசியாக அவர் குழந்தை நட்சத்திரமாக நடித்த படம் வந்து நான் சிகப்பு மனிதன். இந்த படம் வந்து ஏப்ரல் 1985 ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தில் வந்து ரஜினிகாந்த், அம்பிகா, பாக்கியராஜ் இவங்க நடிச்சிருக்காங்க. இதில் இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர் வந்து இளையராஜா. இந்த கதை வந்து based on Aaj Ki Awaaz Hindi movie, அதை பேஸ் பண்ணி தான் இந்த நான் சிகப்பு மனிதன் படம் எடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து ஆல்மோஸ்ட் இவர் வந்து நடித்த பிறகு 1989லேருந்து 1991 வரைக்கும் பிரேக் கொடுத்துட்டார். எந்த படமும் நடிக்கலை. I think he concentrated in his studies, ரைட்டுங்களா? ஸோ அதுக்கப்புறம் 1992 கம்பேக் திருப்பி மறுபடியும் வந்து நாளைய தீர்ப்புன்ற ஃபஸ்ட்டு படத்தில் நடித்தார். அதில் தான் லீட் ரோல், அதாவது அவர் அந்த படத்தில் தான் அவர் உண்மையாகவே ஹீரோவாக நடித்தார். ஸோ லீட் ரோல் எடுத்தது வந்து நாளைய தீர்ப்பு தான். அந்த படத்தில் வந்து ஸோ நான் நேற்று ஃபஸ்ட்டு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ அவர் 10 வயசு நடிக்க வந்தார், இப்போ அவருக்கு 51 வயசு அப்படின்னு பார்த்தா 33 படம்னு சொன்னேன். கூட்டு கழித்து பார்த்தா உங்களுக்கு கணக்கு தப்பாக வந்திருக்கும், கரெக்டுங்களா? ஸோ அவர் சிறு வயதில் நடித்த படத்தை எந்தமும் கணக்கு எடுத்துக்கலாம். அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து எப்போ லீட் ரோல் எடுத்து ஹீரோவாக நடித்தாரோ, ஸோ அவர் 18 வயதில் தான் ஹீரோவாக நடித்தார் நாளைய தீர்ப்பு. ஸோ அதெல்லாம் கவுண்ட் பண்ணி இந்த 51 வயசில் இதுவரை அவர் வந்து எத்தனை வருஷமாக அவர் வந்து சினி ஃபீல்டில் இருக்கிறாருன்னா 33 இயர்ஸ். பட் அவர் சின்ன வயதில் நடித்த படத்தெல்லாம் கூட கணக்கிட்டால் அது வந்து ஆல்மோஸ்ட் 41 இயர்ஸ் ஆகும். ஸோ பட் அவர் வந்து லீட் ரோல் நடிக்க ஆரம்பித்தது அவர் 18 வயது வந்த பிறகு தான், 18 வயதில் தான். ஸோ அதனால தான் அவர் 33 years of journey in cine ஃபீல்டுன்னு சொல்கிறாங்க. சைல்டு ஆர்டிஸ்ட்டாக நடிச்சுட்டு இப்போது இன்று ரசிகர்களின் தளபதி, இந்தியாவின் உயர்ந்த சம்பளம் வாங்கும் நடிகர்களில் ஒருவர். தொடக்கம் சிறியதாக இருக்கலாம், ஆனால் இலக்கு பெரிதாக இருக்க வேண்டும். அதற்கு கரெக்டாக இவர் ஒரு எடுத்துக்காட்டுன்னு சொல்லலாம். ஸோ இந்த எபிசோட் இதோட முடியுது. அடுத்த வீடியோவில் நம்ம அவரோட முதல் முதல் நடித்தார் பாருங்கள் வெற்றி, அந்த ஃபஸ்ட்டு குழந்தை நட்சத்திரமாக அந்த படத்தை மட்டுமே பார்த்துட்டு பிறகு நம்ம வேறு டாபிக் போயிடலாம். ஸோ குழந்தை நட்சத்திரம் அந்த ஃபஸ்ட்டு படத்தோடு முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். கரெக்டுங்களா? பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியாத சில தகவலும் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹைப்பும் பண்ணுங்கள். Take care, bye bye, see you.